வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். பிரதமரின் வீடுகளுக்கான சூரிய மின்சக்தி திட்டத்தின் கீழ் இதுவரை ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிர மாநில முதலமைச்சராக திரு தேவேந்திர பட்னாவிஸ் இன்று பதவியேற்கிறார். தமிழகத்தில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கி இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தானை வென்று கோப்பையை கைப்பற்றியது. இனி விரிவான செய்திகள். பிரதமரின் வீடுகளுக்கான சூரிய மின்சக்தி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் சூரிய தகடுகளை பொருத்துவதன் எண்ணிக்கை அடுத்த மூன்று மாதங்களுக்குள் பத்து லட்சத்தை எட்டும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஒன்பது மாதங்களில் நாடு முழுவதும் ஆறு லட்சத்து முப்பதாயிரம் சூரிய மின்சக்தி தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் ஒரு கோடி சூரிய மின்சக்தி தகடுகளை பொருத்த அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளதாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குஜராத், மகாராஷ்டிரா, கேரளா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் பெரும் எண்ணிக்கையில் இது அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அது கூறியுள்ளது. இதனை அமைப்பதற்கான நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சராக திரு தேவேந்திர பட்னாவிஸ் இன்று பதவியேற்கிறார். மும்பையில் இன்று மாலை ஆசாத் மைதானத்தில் நடைபெறும் பதவியேற்பு நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். முன்னதாக நேற்று நடைபெற்ற பிஜேபி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டத்தில் அதன் குழு தலைவராக திரு பட்னாவிஸ் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து திரு பட்னாவிஸ் கூட்டணி கட்சித் தலைவர்களுடன் இணைந்து ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். இதனை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் புதிய அரசு அமைக்குமாறு திரு தேவேந்திர பட்னாவிஸுக்கு அழைப்பு விடுத்தார். தமிழகத்தில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நேற்று சென்னை தலைமைச் செயலகத்தில் இந்த திட்டத்தின் மூலம் பரிந்துரைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பாக நடைபெற்ற உயர்நிலைக்குழு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். மொத்தம் நானூற்று எண்பத்து மூன்று பணிகளை செயல்படுத்த இந்த நிதி ஒதுக்கப்படுவதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாத பத்து முக்கிய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான பரிந்துரையின் அடிப்படையில் இந்த பணிகள் நடைபெறவுள்ளன.
தமிழகத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை முழுவீச்சில் மேற்கொண்டு வருவதாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தியில் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களை அவர் சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்டத்தில் உள்ள திருமணி முத்தாறில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு உரிய அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாக கூறினார்.
நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் நேரடியாக எந்த பாதிப்பும் இல்லாட்டியும் சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏற்காடு மலைப்பகுதியிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய திருமனை முத்தாறு கரையோர ஒட்டி இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஐந்து குடும்பங்கள், நானூத்தி இருபத்தோரு நபர்கள் வந்து இங்க இருக்கிற அரசு மேல்நிலைப் பள்ளியில புதிய கேம்ப்ல அமர்த்தி இருக்கிறோம். உணவுல இருந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், உறங்குறதுக்கான பாய், போர்வை, இது மட்டும் இல்லாம வேற என்னென்ன உதவிகள் செஞ்சாலும் இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களுக்கு கண்காணித்து அவங்களுக்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் செய்து தர இருக்கிறோம்.
இதற்கிடையே நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் புயல் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம், கடலூருக்கு ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்களை அமைச்சர் திரு மதிவேந்தன் நேற்று அனுப்பி வைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் சுற்றுலா தலங்களான மாமல்லபுரம், நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் உள்ள தேவலாவில் நூற்று அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாயை வளர்ச்சித் திட்டங்களை மேற்கொள்வதற்கு மத்திய சுற்றுலா அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதில் மாமல்லபுரத்தில் நந்தவனம் பாரம்பரிய பூங்காவை மேம்படுத்துவதற்காக தொன்னூற்று ஒன்பது கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாயும், நீலகிரி மாவட்டம் தேவலாவில் பூந்தோட்டம் அமைப்பதற்கு எழுபது கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் சுமார் ஐயாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இருபத்தி மூன்று மாநிலங்களில் சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்காக மூவாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து கோடி ரூபாயை மத்திய சுற்றுலா அமைச்சகம் ஒதுக்கியுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இளைஞர்களின் திறமையை வெளிக்கொண்டு வரும் நோக்கில் நேரு யுவகேந்திரா சார்பில் நடத்தப்படும் போட்டிகளில் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்று வருவதாக தமிழ்நாடு புதுச்சேரி நேரு யுவகேந்திரா இயக்குநர் திரு செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். நெல்லையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இப்போட்டியில் பங்கேற்பதற்கு மை பாரத் இணையதளம் மூலம் பதிவு செய்யலாம் என்று தெரிவித்தார்.
மை பாரத் போர்ட்டல்ல தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொண்டு வினாடி வினா நிகழ்ச்சியிலே பங்கெடுத்தார்களே ஆனால் டிசம்பர் எட்டு முதல் பதினாறு வரை நடைபெறுகின்ற பத்து தீம் இதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. Goal of developed India, unity and diversity, இப்படி இருக்கக்கூடிய தலைப்புகளில் எல்லாம் தேர்வு செய்யப்பட்ட ஆயிரம் பேர் இவர்களெல்லாம் வருகின்ற டிசம்பர் இருபது முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை சென்னையிலே நடைபெறுகின்ற நேரடி பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் வாயிலாக அவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். அதிலும் வெற்றி பெறக்கூடியவர்கள் புதுடெல்லியிலே இருக்கின்ற பாரத் மணிமண்டபத்திலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலே ஜனவரி பனிரெண்டாம் தேதி நம்முடைய நாடு முழுக்க தேர்வு செய்யப்பட்ட மூவாயிரம் இளைஞர்களோடு ஒரு நாள் முழுவதும் பிரதமர் அவர்கள் நேரடியாக நிகழ்ச்சியிலே பங்கெடுக்க இருக்கிறார்கள். இதிலே கலந்து கொள்வதற்காக ஏறத்தாழ தற்போது வரை ஐம்பத்தி எட்டாயிரம் இளைஞர்கள் தமிழகத்திலிருந்து தங்களுடைய பெயர்களை பதிவு செய்திருக்கிறார்கள்.
சென்னை சென்ட்ரல் கோயம்புத்தூர் இடையே இயக்கப்படும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் நாளை காட்பாடியிலிருந்து புறப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. மறுமார்க்கத்தில் இந்த ரயில் நாளை காட்பாடி வரை மட்டுமே இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Chennai Central K S R Bangalore Lalbagh அதிவிரைவு ரயில் நாளை காட்பாடியிலிருந்து புறப்படும். மறுமார்க்கத்தில் இந்த ரயில் காட்பாடி வரை மட்டுமே இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இருவரி செய்திகள். இலங்கையில் அடுத்த நான்கு மாதங்களுக்கான செலவின அறிக்கை இன்று அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் இரண்டு நாள் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். இந்தியா எஸ்டோனியா இடையே வேளாண் துறையில் மேலும் ஒத்துழைப்பை அதிகரிப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. தேசிய சிறு தொழிற் கழகம் கடந்த நிதியாண்டுக்கான ஈவுத் தொகையை முப்பத்தி ஏழு கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சம் ரூபாயை மத்திய அரசுக்கு வழங்கியுள்ளது. தொலைத்தொடர்பு சாதனங்களின் இறக்குமதி குறைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு பெம்மசானி சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கோவை மத்திய சிறையில் உள்ள சிறைவாசிகள் அவர்களது உறவினர்களுடன் காணொலி வாயிலாக பேசுவதற்கான தொலைபேசி வசதியையும் சீரமைக்கப்பட்ட நூலகத்தையும் மாநில அமைச்சர் திரு ரகுபதி நேற்று தொடங்கி வைத்தார். விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் மழைநீர் முழுவதும் வெளியேற்றப்பட்டதை அடுத்து வழக்கமான பேருந்து போக்குவரத்து தொடங்கியது. பிரதமரின் மீன் வளர்ப்பு மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் ராமநாதபுரம் மாவட்டம் மரைக்காயர்பட்டினம் மன்னார் வளைகுடா பகுதியில் இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் பச்சைவரி இறால் குஞ்சுகள் கடலில் விடப்பட்டன. தருமபுரி மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்கமுறை திருத்தப் பட்டியல் தொடர்பாக வீடு வீடாக சென்று சரிபார்க்கும் பணி நேற்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா கோப்பையை வென்றது. மஸ்கட்டில் நேற்று நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் இந்தியா ஐந்துக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் பாகிஸ்தானை வென்றது. இந்திய தரப்பில் அரிஜித் சிங் ஹுண்டால் நான்கு கோலும் தில்ராஜ் சிங் ஒரு கோலும் அடித்தனர். இந்த வெற்றியை அடுத்து ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் ஐந்தாவது முறையாக இந்தியா கோப்பையை வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் குகேஷ், சீனாவின் டிங் லிரேன் இடையேயான எட்டாவது சுற்று ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமரின் வீடுகளுக்கான சூரிய மின்சக்தி திட்டத்தின் கீழ் இதுவரை ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிர மாநில முதலமைச்சராக திரு தேவேந்திர பட்னாவிஸ் இன்று பதவியேற்கிறார். தமிழகத்தில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கி இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தானை வென்று கோப்பையை கைப்பற்றியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.